Vijay டிவியில் ஒளிபரப்பாகி வந்த Pandian Stores சீரியலில் நடித்த Vj Deepika இப்போ ரீசெண்டாக ஒரு பேட்டி கொடுத்துருக்காங்க. அந்த பேட்டியில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, நான் எல்லா நாட்களிலும் நான்வெஜ் சாப்பிடுவேன், Periods time ல கூட நான் கோயிலுக்கு போவேன் அப்படின்னு சொன்னதுக்கு நெட்டிசன்கள் அவங்க அவங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணிட்டு வராங்க. விஜய் டிவியில் போன வருஷம் முடிவுக்கு வந்த சீரியல் தான் Pandian Stores. இந்த சீரியலில் ஸ்டாலின், சுஜிதா, வெங்கட்ரங்கநாதன், ஹேமா, ராஜ்குமார், குமரன் தங்கராஜன், சரவணன் விக்ரம், தீபிகா இவங்கெல்லாம் நடிச்சிருந்தாங்க. டிஆர்பியில் டாப் டென் இடத்தை தக்க வச்சிருந்த இந்த சீரியலுக்கு ரசிகர்கள் மத்தியில பயங்கர வரவேற்பு இருந்துச்சு. அண்ணன் தம்பிகளின் பாச பிணைப்பை அப்படியே தத்ரூபமா இந்த சீரியல்ல எடுத்து காட்டியிருப்பாங்க. சரவணன் விக்ரமுக்கு ஜோடியா இந்த சீரியல்ல ஐஸ்வர்யா என்ற கதாபாத்திரத்துல நடிச்சுட்டு வந்தவங்க தான் Vj Deepika. அதுக்கப்புறம் அவங்களோட முகத்துல நிறைய பிம்பிள்ஸ்லாம் வருது, மேக்கப் அலர்ஜி எனக்கு ஒத்துக்கல அப்படின்ற ரீசனால இவங்க அந்த சீரியலை விட்டு விலகிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கதாபாத்திரத்துக்கு சாய் காயத்ரி அப்படின்றவங்க நடிச்சுட்டு வந்தாங்க. ஐஸ்வர்யாவின் கதாபாத்திரத்தை நெகட்டிவா காட்டினதுல இருந்து பார்த்தீங்கன்னா இந்த கேரக்டர்ல நான் நடிக்க மாட்டேன் அப்படின்ட்டு சாய் காயத்ரி ஒதுங்க ஆரம்பிச்சுட்டாங்க. மறுபடியும் அதே கேரக்டர்ல Vj Deepika தன்னுடைய முகப்பரு பிரச்சனைலாம் சரி செஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நடிக்க கண்டினியூ பண்ணாங்க. அது மட்டும் இல்லாம சரவணன் விக்ரம் மற்றும் தீபிகா இவங்க ரெண்டுமே காதலிச்சுட்டு வராங்க அப்படின்றது ஒரு முக்கியமான விஷயம். இப்ப பாத்தீங்கன்னா தீபிகா பிரபல ஊடகம் ஒன்றுக்கு இப்ப ரீசெண்டா ஒரு பேட்டி கொடுத்துருக்காங்க. அதுல நான் எல்லா நாட்களிலும் நான்வெஜ் சாப்பிடுவேன், நான்வெஜ் சாப்பிட்டுட்டு கோயிலுக்கு போவேன், Periods time ல கூட நான் கோயிலுக்கு போவேன், சாமி கும்பிடுவேன், பூஜை ரூமுக்கு போவேன். என்னை பொறுத்த வரைக்கும் அது என்னுடைய ஐயனார். எனக்கு உடம்பு சரியில்லைன்னா அவ தான் என்னை பார்த்துக்குவாரு, அவர் என்னை ஒதுக்க மாட்டாரு, நீங்க யார் என்னை ஒதுக்குறதுக்கு, எனக்கு அவரை தெரியும் அப்படின்ட்டு சென்டிமெண்ட்டு எங்களுக்குள்ள இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனாலே நான் எப்பவுமே பூஜை அறைக்கு நார்மலாக போயிட்டு விமுதி விபூதி குங்குமம் இதெல்லாம் எடுத்து வச்சுக்குவேன். அதே போல் நீங்கள் சொல்லாதீங்க எந்த நாளில் நான் இதெல்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படின்ட்டு நீங்களாம் சொல்லாதீங்க, அப்படி யார் சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன் அப்படின்ட்டு தீபிகா பேசியிருக்கிறதுக்கு பலர் தங்களின் பாசிட்டிவான விமர்சனங்களை சொல்லிட்டு வந்தாலும் கூட சிலர் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு எதிர்மறையான கருத்துக்களை சொல்லிட்டு வராங்க. எது எது எப்பப்ப எந்தெந்த நாட்களை செய்யணுன்ட்டு ஒரு வரைமுறை இருக்கு அப்படின்றத ஒரு சிலர் விமர்சனங்களா வச்சுட்டு வராங்க. தீபிகாவோட பர்சனல் விஷயமா இருந்தாலும் கூட பப்ளிக்னு வந்துட்டதுக்கு அப்புறம் விமர்சனங்கள் வரதானே செய்யும். ஸோ இப்படி நிறைய விஷயங்கள் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதுக்கு நீங்கள் எங்களோட Chronicles தமிழோட இணைந்திருங்கள்.